போன வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்த வீடியோவில் கர்ஸ்கில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, எத்தனை வீரர்களை வந்து உக்ரைன் இழந்திருக்காங்க, ரஷ்யா வந்து இதில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சில செய்திகளை வந்து பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த கர்ஸ்கில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கிறது சரி, ஆனால் கர்ஸ்க்கு வந்து முதல்ல உக்ரைன் என்ன சொல்லியிருந்தாங்க, இது வந்து எங்களோட ஒரு மிகப்பெரிய வெற்றி. உக்ரைன் சொன்னது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா, டச்சோட சில ஃபார்மர் டிஃபென்ஸ் மினிஸ்டர், இன்னும் நிறைய பேர் எல்லாமே அப்போ அப்படியே வந்து எப்படி சொல்றது, திடீர்னு ஒன்றுமே இல்லாத ஒரு நபரை தூக்கி புகழோட உச்சியில் நிறுத்தி வச்சு அவங்களுக்கு தேவையான கிரெடிட்ஸை கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு தேவையான சம்பவங்களை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பண்ணால் எப்படி ஒரு சினாரியோ உருவாகும். அதே மாதிரி தான் ரஷ்யாவோட பகுதியை உக்ரைன் ஆக்கிரமிச்சிட்டாங்க. இது வந்து இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய இழப்பாக மாறிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க. இவங்க சொன்னதுல எது உண்மையோ இல்லையோ, சைக்காலஜிக்கலாக ரஷ்யாவை வந்து இதை அஃபெக்ட் பண்ணுன்றதுக்காக ஒரு பெரிய நியூஸாக இதை காமிச்சாங்க. அதுவும் உண்மைதான். ஹிட்லருக்கு அப்புறமா வந்து ரஷ்யாவோட பகுதியை ஒருத்தவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்காங்கன்னா அது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அசிங்கம் தான். ஆனால் அப்போ அப்படி சொன்னவங்களே இப்போ அவங்களோட அந்த கருத்தை கொஞ்சமாக மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாருமே மாற்றிட்டாங்க. உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனில் என்ன நடந்துட்டு இருக்கு, உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன் என்ன கமெண்ட்டை சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்ம கேட்டோம்னா நம்மளே அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி போயிடுவோம். இங்கே வெஸ்டர்ன் மீடியாஸில் காமிக்கப்படுற செய்திகள் ஒன்று, ஆனால் அங்கே ஃப்ரண்ட் லைனில் நடந்துட்டு இருக்கிறது ஒன்று. ஸோ அதை அவங்களே சொன்னால் எப்படி இருக்கும்? அதை பற்றின செய்திகள், இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ் இல்லை கர்ஸ்கோட கவுண்டர் அஃபென்சிவ் ஏன் ஃபெயில் ஆச்சு? இந்த இடத்துல 3 முக்கியமான எக்ஸ் ஃபேக்டர்ஸ் இருக்குது. இதில் வந்து உக்ரைனோட தோல்வி, ரஷ்யாவோட வெற்றி, இதை தீர்மானிக்க போகிறதே இந்த 3 எக்ஸ் ஃபேக்டர் தான். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக ஒரு அனாலிசிஸ் வீடியோ மாதிரி, டெய்லி அப்டேட்ஸ் கிடையாது. கண்டிப்பாக இது உங்களை போரும் பண்ணாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP trendings. Kursk invasion August மாதம் 6ஆம் தேதி ஒரு செய்தி உலகம் முழுக்க தீயா பரவுது. நேற்று நைட்டு உக்ரைன் ரஷ்யாவை அடிச்சிட்டாங்க. உக்ரைன் ரஷ்ய பகுதிகளை, அதுவும் கர்ஸ்குக்குள்ள ரொம்பவே வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. ஒரு இரவுல, அதாவது ஒரு 8 மணி நேரத்துக்குள்ள 600 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் அவங்களோட முன்னேற்றம்ன்றது இந்த இடத்துல இருந்திருக்கு. ரஷ்யாவோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் இல்ல ரஷ்யாவோட பார்டர் கார்ட்ஸை ஒரு 200க்கும் அதிகமான சோல்ஜர்ஸை உக்ரைன் வந்து சிறைப்பிடிச்சிட்டாங்கன்ற செய்தி ரொம்பவும் தீயா பரவுது. ஆக்சுவலா இது வந்து ஒரு 10 நாளைக்கு யாரையுமே எந்த செய்தியுமே பேச விடாம ஒட்டுமொத்தமா ரஷ்யா உக்ரைன்ல இந்த கர்ஸ்க்ன்ற பேரை ஒவ்வொரு நாளும் அதிகமா ஒலிக்க வச்ச சம்பவம்னா இதை சொல்லலாம். இந்த சம்பவம் வந்து ஒரு 10 நாள்ல உக்ரைனோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இவங்க வந்து உள்ள முன்னேறின அந்த வேகத்தை பார்த்தோன்னா எக்ஸாக்டா வெறும் 10 நாட்கள்ல ஒரு 1200 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு அதிகமான பகுதிகளை இவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இது எந்த அளவுக்கு அதிகம்னு கேட்டீங்கன்னு வைங்க, 2024 ஜனவரி மாசத்துல இருந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் ரஷ்யா உக்ரைனுக்குள்ள எந்த அளவுக்கு நிலங்களை பிடிச்சிருப்பாங்களோ அதே அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய பகுதிகள் தான். 7 மாசமா ரஷ்யா திக்கி திணறி பிடிச்ச அளவுக்கு நிலத்தை வெறும் 10 நாள்ல உக்ரைன் ரஷ்யாக்குள்ள பிடிச்சிட்டாங்க. ஸோ இப்படி பிடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே வெளியில சொன்ன செய்தி என்ன தெரியுமா? கண்டிப்பா நெகோசியேஷன் டேபிளுக்கு உக்ரைன் இதை ஒரு வேலிட் பாயிண்டாக வைப்பாங்க, இதை வந்து ரஷ்யாவோட ப்ரெஸ்டீஜுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக காமிச்சு இதை வச்சு உக்ரைன் பெருசாக டிமாண்ட் பண்ணுவாங்கன்னு எல்லாத்தையுமே ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் டச்சோட முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் காஸ்கா ஒலங்கிரான் அவர் லிகா.நெட்டுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூ இல்லை அதுக்கு கொடுத்த ஒரு செய்தியில சில விஷயங்களை சொல்லியிருப்பார். அதுக்கான ஆர்டிக்கல் இதுதான், அதுக்கான ப்ரூஃப். அதில் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, அட பாவீங்களா, உக்ரைன் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தையா பண்ணியிருக்காங்க. உக்ரைன் பண்ண இந்த சம்பவம் வரும் காலங்களில் நிறைய வந்து வார் டெக்னிக்ஸையே மாற்ற போகுது. இதை வந்து ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்து உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் யூனிவர்சிட்டியில் எல்லாருமே ஒரு Research ஸ்டடியாக இல்லை ஒரு கேஸ் ஸ்டடியாக பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை இந்த இடத்துல உக்ரைன் பண்ணியிருக்காங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் இந்த நியூஸ் இந்த இடத்துல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா செப்டம்பர் மாதம் உக்ரைனோட கமாண்டர் இன் ஜெனரல் அலெக்சாண்டர் சிஸ்கி அவர் CNNக்கு கொடுத்த இன்டர்வியூல இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. உக்ரைன் வந்து கர்ஸ்குக்குள்ள அவங்க ஒரு 1200 ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் அஃபிஷியலான விஷயம் இல்லை ஒரு டாப் மிலிட்டரி ஆஃபீஸர்ன்ற ஒரு பேசுனது இந்த ஒரு சம்பவத்தில் தான். அப்போ என்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சுன்னா, ஏன் சார் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுக்கு நடுவில் எஸ்கலேஷனை அதிகப்படுத்துற மாதிரி நீங்க ஏன் இதை பண்ணீங்க, நீங்க ஏன் இந்த ஒரு சம்பவத்தை பண்ணீங்கன்னு ஒரு கேள்வியானது கேட்கப்பட்டதுக்கு இவர் என்ன தெரியுமா ஒரே ஒரு பதில சொன்னாரு. ரஷ்யா வந்து இந்த கர்ஸ்க்ல இருந்து சுமி ரீஜன் அட்டாக் பண்ண போறாங்கன்னு எங்களுக்கு இன்டெல் இன்புட்ஸ் ஆனது கிடைச்சது. ஒரு 5000த்துல இருந்து 10,000 நபர்கள் வரைக்கும் ரஷ்யா வந்து அந்த இடத்துல வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அன்னைக்கு நைட் அடிக்கலைனா, அதாவது ஆகஸ்ட் மாதம் அந்த இரவு நேரத்தில் நாங்கள் அடிக்கலைனா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே சுமி ரீஜனை ஸ்டாம் பண்ணியிருப்பாங்க. நிறைய பகுதிகளை இப்போ நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம்ல, அதை விட அதிகமான பகுதிகளை உக்ரைனோடது பிடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நாங்கள் பண்ணது ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் தான். ஆனால் அதில் நாங்கள் நினச்சி பார்த்ததை விட ஒரு பெரிய ரிசல்ட் எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு ஒரு அறிவிப்பை வெளியில் கொடுத்தாரு. ஆக்சுவலாக இதில் எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ரஷ்யா வந்து ஒரு 6000 வீரர்கள் அந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சிருக்கதா சொன்னார். சரி இருக்கட்டும், உண்மையிலேயே அந்த 6000 வீரர்கள் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா உக்ரைனால இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக உள்ளே போக முடியுமா? உக்ரைன் வந்து உள்ளே போனது லைட்னிங் ஃபாஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு வேகம். வெறும் ஒரு 4 மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு 200 ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சிட்டாங்க. இது எப்படின்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு பைக்கை கொடுத்து இந்த வண்டியில் பெட்ரோல் இருக்க வரைக்கும் நீ போப்பா, இந்த வண்டி எங்கே போய் நிற்குதோ நீ எடுத்த இடத்துல இருந்து அது வரைக்கும் உன்னோட இடம் சொல்கிற கதை தான். எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக உக்ரைனோட வீரர்கள் உள்ளே போனாங்க. இது அவரோட ஸ்டேட்மெண்ட் தான். இது வந்து CNNல கொடுத்தது. இது அதுக்கான ப்ரூஃப், அஃபிஷியல் டாக்குமெண்ட். வேணும்னா வந்து லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், போயிட்டு எடுத்து பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நபர் உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி NBC நியூஸ்க்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள். இந்த இடத்துல ரஷ்யா வந்து நாங்கள் ஹோல்ட் பண்ணலாம் நினைக்கல, இல்லை ரஷ்யாவோட பகுதிகளை நாங்கள் ஹோல்ட் பண்ணலாம் நினைக்கல, நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான அமைதியை விரும்புகிறோம். அதனால இதை வந்து நெகோசியேஷன் டேபிளில் நாளைக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடக்குது, நாளைக்கு வந்து ஒரு பீஸ் டாக் நடக்குதுன்னா அந்த இடத்துல ரஷ்யாவை நாங்கள் ஹோல்ட் பண்ணுறதுக்காக இல்லை ரஷ்யன்ஸோட அந்த கிரிப்பை நாங்கள் இன்னும் லூஸ் பண்ணுறதுக்காக, உக்ரைன் மேலே இருக்கக்கூடிய அவங்களோட அந்த பிடியை இழக்கிறதுக்காக இந்த பகுதிகளை நாங்கள் பிடிச்சு தான் ஆகணும். இது வந்து கம்ப்ளீட்டாக எங்களோட ஒரு மிலிட்டரியோட சக்ஸஸ். இதில் வந்து எங்களோட ராணுவ வீரர்கள் ஒரு பெரிய பவரை வந்து காமிச்சிருக்காங்க. உலகத்தோட ஒரு பெரிய நாடாக சொல்லக்கூடிய இன்னும் பிளா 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 சில பீப்புளெல்லாம் போட்டாங்க அந்த இடத்துல. ஏன்னா ரஷ்யா வந்து மரியாதை கொடுத்தா அவங்க அந்த இடத்துல பேச மாட்டாங்க. நிறைய வார்த்தைகள் அதில் இருக்குது, கண்டென்ட் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ அந்த மாதிரி ரஷ்யாவோட பகுதியில் நாங்கள் பிடிக்கக்கூடியது இந்த இடத்துல காலத்தோட கட்டாயமாக மாறிச்சு. கண்டிப்பாக இது எங்களுக்கு ஒரு பெரிய அப்ஹோல்டை கொடுக்குன்னு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. அதுக்கான டாக்குமெண்ட் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்களா? இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க? முதல்ல சொன்னவர் ரஷ்யா வந்து எங்களை அடிக்கிறதுக்காக இந்த இடத்துல படைகளை கொண்டு வந்து நிறுத்துனாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் அவங்களை அடிக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல ஒரு ஆப்ரேஷனை பண்ணோன்னு உக்ரைனோட கமாண்டர் இன் ஜெனரல் சொல்லியிருக்காரு. பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்காரு? இல்லை இல்லை, நாங்கள் வந்து இதை பிளான் பண்ணி தான் பண்ணோம். நாங்கள் வந்து உக்ரைன்ல இருந்து ரஷ்யாக்குள்ள சில பகுதியை கேப்சர் பண்ணி ரஷ்யாவை நெகோசியேஷனுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா? இந்த இடத்துல ரெண்டு விஷயமும் அவுட்டு. ஒன்னோட ஒன்று கான்ட்ராடிக்ஷனாக இருக்கும், ரெண்டுமே ஒன்னோட ஒன்று மேட்ச் ஆகுது. ஆனால் அதில் உண்மையாக அந்த இடத்துல நடந்திருக்கிறது என்ன தெரியுமா? ஏபி அசோசியேட்டட் ப்ரெஸ் இவங்க சம்மந்தப்பட்ட சில ஜேர்னலிஸ்ட் இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட சில செய்தி சேகரிப்பாளர்கள் டேரெக்டாக ஃப்ரண்ட் லைனுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிறைய ராணுவ வீரர்களை வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. இதில் வந்து அவங்களோட ஐடென்டிட்டி தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்கள பற்றின செய்திகளை வெளியில் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இது அஃபிஷியலாக அவங்களோட செய்திகளை சொன்னது. ஏன்னா நான் சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரூஃபை காமிங்க, ப்ரூஃபை காமிங்க, இதெல்லாம் வந்து எங்கேருந்து எடுக்கிறீங்க, இதெல்லாம் வந்து எங்கேருந்து எடுக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இதெல்லாம் நான் வந்து இந்த இடத்துல ப்ரூஃபாக காமிக்கிறேன். ஆனால் ஆக்சுவலான ப்ரூஃப்ஸ் இது கிடையாது. டேரெக்டாக உங்களோட இன்டர்வியூ, டேரெக்டாக உங்களோட Articles தான். அதை என்னால் இந்த இடத்துல பப்ளிஷ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் காப்பிரைட்ஸ்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்களோட கண்டென்ட் எடுத்து இந்த இடத்துல நம்மளால் ஃபேர் யூஸ் பாலிசியில் யூஸ் பண்ணாலும் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜெனரலாக இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எடுத்து நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் கேட்ட அந்த எவிடன்ஸ்க்காக மட்டும்தான். இதில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறைய கமாண்டர்ஸ், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறைய போர் வீரர்கள் எல்லாரும் சொன்னது ஒரே ஒரு விஷயத்தை தான். இவங்களோட மெயினான அப்ஜெக்டிவ் என்ன தெரியுமா? அன்னைக்கு நைட்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வெறும் ஒரு 9 கிலோமீட்டர்கள், வெறும் ஒரு 9 நாளுக்கு இவங்க ஒரு ரைடுக்கு போயிட்டு வரணும். அதுவும் ரஷ்யா உக்ரைன் எல்லையிலிருந்து கொரேனவுன்னு சொல்லக்கூடிய 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் இவங்க ஒரு சர்ப்ரைஸான ஒரு அட்டாக்கை பண்ணுன்றது மட்டும்தான் இவங்களோட ஒரே திட்டமாக இருந்துச்சு. அவர் முன்னாடி சொன்ன மாதிரி ரஷ்யா வந்து இந்த இடத்துல அட்டாக் பண்ணுறதுக்காக ஒரு 10,000 வீரர்களை நிறுத்தி வைக்கிறதோ இல்லை ஜெலன்ஸ்கி சொன்ன மாதிரி வெல் பிளான்ட் அட்டாக்கோ இது கிடையாது. இவங்க உள்ளே போனது நம்ம இந்தியன் ஆர்மி பண்ணுவாங்கல்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி, உள்ளே போயிட்டு எதிரிக்கே தெரியாமல் எதிரி அடிச்சுட்டு வரதுன்னு, அந்த மாதிரி ரஷ்யாவுக்குள்ள நுழைஞ்சு வெறும் 9 நாட்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரஷ்யாவோட மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸை அடிக்கிறதையும் ரஷ்யாவுக்கு எதிராக எங்களால் இந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸை பண்ண முடியுன்றதை காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இவங்க உள்ள நுழைஞ்சது. ஆனால் உள்ள நுழைஞ்ச உக்ரைனுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, ரஷ்யாக்குள்ள ப்ராப்பரான டிஃபென்சஸ் கிடையாது. ஆக்சுவலாக ரஷ்யா தோத்தது இந்த இடத்துல தான். என்னதான் அவங்க வந்து திரும்ப வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 60% பகுதிகளை இந்த உக்ரைன் கிட்ட இருந்து எடுத்துட்டாலும் ரஷ்யா தோத்தது இந்த இடத்துல தான். ப்ராப்பரான ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ரக்சர் எந்த இடத்துலையுமே கிடையாது. 1000 வீரர்கள் உக்ரைனோட வீரர்கள் வெளில வந்தாங்கன்னா அவங்களை எதிர்த்து நின்னது வெறும் 10 நபர்கள் மட்டும்தான். ஸோ அந்த ரேஷியோன்றது இந்த அளவுக்கு ரொம்ப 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 கம்மியாக இருந்தது. ரஷ்யா அந்த இடத்துல தோத்துட்டாங்க, அவங்களோட டிஃபென்ஸ்ல அவங்க தோத்துட்டாங்க. ஸோ உக்ரைன் இந்த இடத்துல உள்ளே முன்னேறக்கூடிய அந்த வேகம்ன்றது அதிகமாக இருந்ததுனால 9 நாள் ஆப்ரேஷனாக இருந்தது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பகுதிகளை கேப்சர் பண்ணுங்கன்னு கமாண்ட் சென்டர்ல இருந்து இவங்களுக்கான கமாண்ட் வந்தது. இப்படி தான் இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ் ரெய்டுன்றது அஃபென்சிவ் ஆப்ரேஷனாக மாறுச்சு, ஹோல்டிங் ரஷ்யன் லேண்ட்ஸாக மாறுச்சு. இதுதான் ரியாலிட்டியில் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கிறது. இதை சொன்னது உக்ரைனோட வீரர்கள் தான். அதுக்கான ப்ரூஃபையும் நான் அவங்க கிட்ட காமிச்சிட்டேன். சரி, இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. உக்ரைன் வந்து ரஷ்யாக்குள்ளே எப்படியோ நுழைஞ்சாங்க, ஏதோ பகுதிகளை பிடிச்சிட்டாங்க. ஆனால் இதில் உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய லாபங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன? லாப நஷ்டம் நம்ம ஒரு கணக்கு எடுத்தோம் இங்கே லாபத்தில் நம்ம இவ்வளோ சொன்னோம்னா நஷ்டத்தில் இவ்வளோ சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஸோ ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே பார்ப்போம். இதுக்கான ரெஸ்பான்ஸை நம்ம ரஷ்யாவில இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த ஆப்ரேஷன் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் கேட்ட ஒரே கேள்வி, புதின் என்னதான்பா பண்ணிட்டு இருக்காரு? ரஷ்யாக்குள்ள ஒருத்தவங்க நுழைஞ்சு இந்த மாதிரி அடிச்சிருக்காங்க, அவங்களோட ஒரு 1200 ஸ்கொயர் கிலோமீட்டர் அவங்க பிடிச்சிருக்காங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்காரு? எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே அவர்கிட்ட இருந்து வரலன்னு ஏகப்பட்ட கிரிட்டிசம் இல்லை ஏகப்பட்ட கொஸ்டின்ன்றது ரஷ்யாவை நோக்கி வைக்கப்பட்டுச்சு. இந்த நேரத்தில் மற்றவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உடனடியாக அதை பற்றி ரியாக்ட் பண்ணுறது இல்லை மாஸ் கவுண்டர் அஃபென்சிவ் அந்த இடத்துல ஆரம்பிக்கிறதுன்னு எல்லாரும் அதை தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆனது இருக்கு. நார்மல் பொலிட்டீஷியனுக்கும் நேஷனலிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, நார்மலாக ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு தேசியவாதிக்கும் நிறைய வித்தியாசமானது இருக்கு. இந்த இடத்துல வந்து உக்ரைன் ரஷ்யா இந்த ஒரு கம்பேரிசனுக்காக மட்டும் சொல்ல, நார்மலாக அரசியலை மட்டுமே பார்த்து அரசியல் பண்றவங்களுக்கும் உண்மையிலே ஒரு நாட்டை நேசிச்சு தன்னோட நாட்டுக்காக என்ன பண்ணணும்னு நினைக்கிற ஒரு தலைவருக்கும் நிறைய வித்தியாசங்களானது இந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த இடத்துல ரஷ்யா என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னா இமீடியட் ரியாக்ஷன் எதுவுமே கிடையாது. அதுதான் அவங்களோட ரியாக்ஷனாக இருந்துச்சு. எக்ஸாக்டாக ஒரு மாதம் கழிச்சு இந்த உக்ரைனோட இந்த இன்டர்வியூலாம் வரதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி புதின் டைரக்டாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸை கொடுக்குறாரு. இதை பற்றின கேள்விகளுக்கு பதிலையும் அவர் கொடுக்குறாரு. Reckless adventure with no military value, ஏதோ ஏடாகுடமாக பண்ணப்பட்ட ஒரு சாகசம், கொஞ்சம் கூட இராணுவம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு புரிதலும் இல்லை இராணுவம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதுவும் எட்டப்படாத ஒரு நிலைமைக்கு இப்போ உக்ரைன் இந்த ஒரு ஆப்ரேஷனை கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக இதில் உக்ரைனுக்கு லாசஸ் தான் ஏற்படும். ஏன்டா இந்த பிரச்சனையை பண்ணோன்றதுக்காக அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கான இழப்புகள் ஏற்படும்னு அதோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நடந்தது தான் the rest is ஹிஸ்ட்ரின்னு சொல்றது. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இப்போ உக்ரைன் வந்து உள்ளே வந்துட்டாங்க. ரஷ்யா வந்து அந்த இடத்துல ஹோல்ட் பண்ண ட்ரை பண்ணலை. ஆனால் உக்ரைன் வந்து எப்படி தான் இந்த இடத்துல தோத்தாங்க? இப்போ ஒரு மாதம் கழிச்சு தான் ரஷ்யாவோட அதிபர் கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷன் வந்திருக்குன்னா, ஆக்சுவலாக ரஷ்யா இந்த இடத்துல ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, பொறுமையாக போனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல கம்ப்ளீட்டாக நம்மளோட கண்ட்ரோலுக்கு வரணுன்றதுல ரொம்பவே தீவிரமாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். ரஷ்யாவோட முதல் கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது செப்டம்பர் மாசத்தோட 3ஆம் வாரத்தில் தான் ஆரம்பிக்குது. இப்படி ஆரம்பிச்சப்போ எல்லாம் சொன்னது என்ன, இல்லை என்ன சொன்னது என்னன்னு பார்த்தோம்னா, ரஷ்யாவில் கண்டிப்பாக இது முடியாது, ஏன்னா உக்ரைனோட வீரர்கள் அந்த இடத்துல அதிகமாக இருக்காங்க, ரஷ்யா அவங்களோட பகுதிகளை மீட்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்கன்னு அவங்களோட ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல நடந்தது அது கிடையாது. ரஷ்யாவுக்கு வந்து ஆட்களே கிடையாது. உக்ரைன் இதை பிளான் பண்ணதுக்கு மெயினான காரணமே எல்லா நாடும் பேனிக் ஆயிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நாளைக்கு நம்ம இந்தியாவுக்குமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துன்னா எல்லாரும் நம்ம ரியாக்ட் பண்ணுறது என்னவா, உடனடியாக நம்ம வந்து அந்த இடத்துல மீட் ஆகணும், இல்லை உடனடியாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு பண்ணோன்றது தான் நம்ம சாதாரணமான மக்களோட கருத்தாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜின்றது மாறும். சில பேர் வந்து இமீடியட் ரியாக்ஷன் கொடுத்து அந்த இடத்துல வெற்றியை பெறத்துக்கு முயற்சிப்பாங்க. சில பேர் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக, அதாவது வெற்றி மட்டுமே இந்த இடத்துல முக்கியம் கிடையாது, அவங்க பண்ண தப்பு இல்லை அவங்க ஏன் இந்த முடிவை எடுத்தோன்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கணுன்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை எமோஷ்னலி வீக்காக வச்சு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தண்டனையை கொடுப்பாங்க. ஸோ ரஷ்யாவும் சூஸ் பண்ணது இந்த ஒரு வழியை தான். இதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சர்ப்ரைசிங்காக ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருந்து கொஞ்சம் கூட படைகளை பின்விலக்காம ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல நடக்கக்கூடிய அந்த அஃபென்சிவ் எப்பவும் போல நடக்கிற மாதிரி, போக்ரோவ்ஸ்கான பேட்டில் நடக்கிற மாதிரி, மற்ற இடங்களில் ஜாபரோசிஷியா பேட்டில் நடக்கிற மாதிரி எல்லாத்தையுமே இன்னும் வேகப்படுத்திட்டு 50,000 வீரர்களை கொண்டு வந்து இந்த இடத்துல கர்ஸ்கில் இறக்குனாங்க. இந்த 50,000 வீரர்களை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் 12,000 வடகொரிய வீரர்களையும் அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு தேவையானது கொண்டு வந்து இந்த இடத்துல இறக்குனாங்க. இதில் இந்த 50,000 நபர்கள்ன்றவங்க மற்ற இடங்கள்ல உக்ரைன் பண்ண தப்ப இந்த இடத்துல ரஷ்யா பண்ணது. உக்ரைன் பண்ணது என்னன்னா ரொம்பவும் எலைட்டான யூனிட்ஸை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி அவங்கள உள்ள சண்டை போட அனுப்பி அவங்கள பறி கொடுத்தது. ஆனால் ரஷ்யா அந்த தப்பு பண்ணல. நீ அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்கியா, உனக்கு அந்த இடத்துல ஜியாகிரபிக்கல் கண்டிஷன் நல்லா செட் ஆயிருக்கும், நீ அந்த இடத்துலயே சண்டை போடு, இந்த இடத்துக்கு நான் புது ஆள் அனுப்புறேன்னு அவங்களோட ரிசர்வ்ல இருந்து இந்த 50,000 நபர்களை அனுப்பியிருந்தாங்க. ஸோ இது உக்ரைனால கொஞ்சம் கூட கெஸ் பண்ண முடியாம இன்னும் அதிகமான சோல்ஜர்ஸ் 5000ன்றது 10,000 ஆகும், 10,000த்துல இருந்து 20,000ன்னு கொஞ்சம் கொஞ்சமா 25,000 30,000 உள்ள அனுப்பப்பட்டு இதுல ஆல்மோஸ்ட் பாதிக்கும் அதிகமான நபர்கள் இப்போ வரைக்கும் இறந்துருக்கலாம்னு சொல்றாங்க. இதை உக்ரைனோட ஜெனரல் ஸ்டாஃபே ராய்டர்ஸ்க்கு கொடுத்திருக்க ஒரு செய்தியில சொல்லியிருக்காரு. நவம்பர் மாசம் இறுதியிலே. ஆக்சுவலாக அப்போல்லாம் வந்து நம்ம ஒரு செய்தி சொல்றப்போ நிறைய பேர் வந்து சிரிச்சாங்க, என்ன இருக்கே நீ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க, ரஷ்யா வந்து பாதி நிலத்தை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்க, அதுக்கான மேப்பை காமியிருக்க, ஆனால் இந்த மாதிரி செய்திகள் எதுவுமே வரலையேன்னுட்டு. இது ராய்டர்ஸ்ல வந்த ஆர்டிகல். இதை வந்து நான் அப்போவே காமிச்சிருக்கலாம். ஆனால் நீயும் வெஸ்டர்ன் மீடியாஸ் தானே இந்த இடத்துல வந்து எக்ஸாம்பிளாக காமிக்கிறேன்னு சொல்லியிருப்பீங்க. இது வந்து ராய்டர்ஸ்ல வந்த ஆர்டிகல். உக்ரைனோட கமாண்டரே சொன்னது ஆல்மோஸ்ட் பாதிக்கும் அதிகமான இடங்களை நாங்கள் இழந்துட்டோன்றது. ஸோ இந்த இடத்துல வந்து இதை நான் இந்த இடத்துல திரும்பவும் அழுத்தமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். உக்ரைன் வந்து அப்போவே பாதி இடங்களை தோத்துட்டாங்க. ஆனால் அதை பற்றின செய்திகள் வரல, அவ்வளோதான். அதே மாதிரி வந்து இதுவும் அசோசியேட்டட் ப்ரெஸ்ல வந்து ஒரு ஆர்டிகல் தான். உக்ரைனோட கமாண்டர் சொல்லக்கூடிய விஷயம், எங்களால் வந்து அங்கே இருக்கக்கூடிய டெட் பாடிஸை ரிமூவ் பண்ண முடியல. ஒரு இடத்துக்கு போகிறோன்னா எங்களோட ட்ரக் ஃபுல்லாக ஒரு அளவுக்கு அந்த இடத்துல அவ்வளோ உடல்கள் கிடக்கு, எங்களால் வந்து அதை ரிமூவ் பண்ண முடியாத அளவுக்கு அந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்குது, பாதி பேர் அங்கேயே விட்டுட்டு வர நிலைமை இருக்கின்றது. ஸோ இதையும் வந்து இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள். இதுதான் வந்து அந்த இடத்துல ரியல் டைமில் நடக்கக்கூடிய சினாரியோ. நம்ம வந்து வெஸ்டர்ன் மீடியாஸில் நிறைய விஷயத்த பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் பேசுறது எப்போனா கம்ப்ளீட்டாக அது முடிஞ்சு எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே இதில் இருக்குது. இந்த மாதிரி உக்ரைன் கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்குறதுனால அவங்களால ரஷ்யாவை ஹோல்ட் பண்ண முடியல, ஹோல்ட் பண்ணவும் முடியல, இல்லை உள்ளே வரக்கூடிய அந்த தாக்குதல்களை நிறுத்தவும் முடியல. இதில் மெயினான விஷயம் அந்த 3 எக்ஸ் ஃபேக்டர் நான் சொன்னேன்ல, அதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது கர்ஸ்கோட நிலப்பகுதி, அதோட தன்மை. ரெண்டாவது இருக்கக்கூடியது வடகொரிய வீரர்களோட இம்பாக்ட். மூணாவது இருக்கக்கூடியது அண்ணன் எலான் மஸ்க் அவரோட ஸ்டார்லிங்கோட சர்வீசஸ். இந்த 3 ஃபேக்டரில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஜாகிரபிக்கல் கண்டிஷன் நம்ம பார்த்தோம்னு வைங்க. உக்ரைன் பண்ணதில் நான் ஃபர்ஸ்ட் பெரிய தப்பாக சொன்னது மற்ற இருக்கக்கூடிய வீரர்களை கொண்டு வந்து ரீலோகேட் பண்ணி அவங்கள சண்டை போட அனுப்புனது. இது சிஎன்என்னோட ஒரு ஆர்டிகல், உக்ரைனோட கமாண்டர் பேசினது, உண்மையான ஒரு இன்டர்வியூ. அதில் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு 2 நாட்களுக்கு நானும் என்னோட வீரர்களும் இந்த இடத்துல தொலைஞ்சிட்டோம். எந்த பகுதி எந்த இடத்துல இருக்கு, இல்லை கம்ப்ளீட்டாக அது உங்களுக்கு புதுசான இடம், இதுக்கு முன்னாடி யாருமே அந்த இடங்களுக்கு போனது கிடையாது. அந்த இடத்துல வந்து மலைகள் எந்த இடத்துல இருக்கும், இல்லை அந்த இடத்துல வந்து பதுங்கு குழிகள் எந்த இடத்துல இவங்க வந்து அமைக்கணும், இல்லை ஜாகிரபிக்கலி அந்த இடம் எப்படி இருக்குன்றது இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த வார் ஜோன் எல்லாமே வந்து ஜிபிஎஸ் டெனைடு கண்டிஷன்ஸில் இருக்கும். அந்த இடத்துல செல்ஃபோனுக்கு டவர் கிடைக்காது, ஜிபிஎஸ் ஒர்க் ஆகுது, எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே அந்த இடத்துல ஒர்க் ஆகாது. ஸோ சம்மந்தமே இல்லாமல் நபர்களை வேற இடத்துல இருந்து ஆக்டிவாக அவங்க சண்டை போட்டுட்டு இருந்த இடத்துல அந்த இடத்த விட்டு இந்த இடத்துல தூக்கி போடுறதுனால சைக்காலஜிக்கலாகவும் சரி ஜாகிரபிக்கலாகவும் சரி அது அவங்கள ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுச்சு. ஸோ உக்ரைன் பண்ண இந்த தப்பை ரஷ்யா பண்ணலை. அவங்க அந்த ஃப்ரண்ட்டில் யார் சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ அவங்கள அந்த இடத்துலயே விட்டுட்டு புதுசான நபர்களை தான் இந்த இடத்துல அனுப்புனாங்க. ரெண்டாவது வடகொரிய வீரர்களோட இம்பாக்ட். வடகொரிய வீரர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஏற்படலை, சரி விடுங்க. 12,000 நபர்களில் எத்தனை பேர் இப்போ இறந்துருக்காங்கன்றது தெரியல. 1000 நபர்கள்னு சொல்றாங்க, திடீர்னு பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கி 3000ன்னு சொல்றாரு. யார் பாதிக்கு பேர் இறந்துட்டாருன்னே வைங்க, ஒரு 6000 பேர் இறந்துட்டாங்க, இல்லை ஒரு 5000 பேர் கூட இறந்துட்டாங்கன்னு வைங்க. இது சைக்காலஜிக்கலாக அந்த இடத்துல ஏற்படுத்தின இம்பாக்ட்ன்றது உக்ரைனை கொஞ்சம் ஸ்டன் பண்ண வச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா வடகொரிய வீரர்களுக்கு வந்து பெருசாக காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடையாது. அவங்களுக்கு இன்டர்நெட் ஆக்சஸ் வந்ததும் இல்லாத பல சம்பவங்களும் அந்த இடத்துல பண்ணாங்க. அதே மாதிரி வந்து அவங்க வந்து அந்த ட்ரோன் வார்ஃபேர்லாம் பார்த்து ஆரம்பத்தில் ரொம்பவே வந்து அவங்களும் ஒரு ஆச்சரியத்துக்குள்ளானாங்க, ஓ இதுதான் ட்ரோனா, இப்படி தான் இருக்க மாட்டது. ஆனால் இன் பேட்டில் ஃபீல்டில் உக்ரைனோட வீரர்களுக்கு எதிராக ரஷ்யாவோட வீரர்களும் வடகொரிய வீரர்களும் சேர்ந்து ஒன்றா சண்டை போடுறப்போ அது உக்ரைனால் டிஃபெண்ட் பண்ண முடியல, அவங்களால ரிப்பலும் பண்ண முடியல. புது புது ஸ்ட்ராட்டஜி டைரக்டாக இன் பிளடி வார் நடக்கிறப்போ அவங்களால அதை கெஸ் பண்ண முடியாமல் அந்த இடத்துல சரண்டர் ஆகக்கூடிய ஒரு நிலைமை அந்த இடத்துல ஏற்பட்டுச்சு. இதில் ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக வடகொரியாவோட ஆயுதங்கள் உள்ளே வந்திருக்கிறது சைக்காலஜிக்கலாக இவங்க ரொம்பவே பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். மூணாவது இருக்கக்கூடியது எலான் மஸ்கோட ஃபேக்டர். ஸ்டார்லிங்கோட ஆக்சஸ்ன்றது உக்ரைனோட பார்டரை தாண்டி உங்களுக்கு கிடைக்காது. பார்ஷியலாக 1-2 இடங்களில் கிடைச்சாலும் ஆல்ரெடி இது வந்து நிறைய இடங்களில் எலான் மஸ்க் அவர்களே சொல்லியிருக்காரு, உக்ரைன் வந்து கிரீமியா போட்டு அடிக்கிறதுக்காக என்கிட்ட இன்டர்நெட் ஆக்சஸ்லாம் கேட்டாங்க, ஆனால் அப்போ நான் அதை கொடுத்துருந்தேன்னா இந்த இடத்துல நான் வந்து உக்ரைனுக்கு உதவி பண்ண மாதிரி இல்லை ஒரு பெரிய போரில் என்னோட பங்கு நான் கொடுத்த மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு நேரடியாக அதை டினை பண்ணிட்டாரு. அதேமாதிரி இந்த டவுன் ஆஃப் சுட்ஸாவை சுற்றி உக்ரைன் அவங்களுக்கு தேவையான அந்த ஜிபிஎஸ் சிக்னல்ஸை கொடுக்கறதுக்காகவும் இந்த இன்டர்நெட் கனெக்ஷன்ஸை கேட்கறதுக்காகவும் ஸ்டார்லிங்க்கு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சதுக்கப்புறமா அதுக்கான ஆக்சஸ் இந்த இடத்துல அவரால் கொடுக்கப்படலை. இது வந்து எப்படி உக்ரைனுக்கு ஃபேவராக இருந்திருக்கும் ஒரு வேளை கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் ஹை ப்ரெசிஷன் ட்ரோன் அட்டாக்கை ரஷ்யன் பொசிஷன்ஸ் மேலே இவங்களால பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வீரர்களை ஒரு குவார்டினேட்டர் சர்க்கிளில் இவங்களால வைக்க முடியும். இப்போ நான் சொன்னல தொலைஞ்சு போயிருக்காங்கன்னு, அந்த மாதிரி சம்பவங்களை இவங்களால தடுக்க முடியும். இந்த 3 மெயினான ஃபேக்டர் இல்லாமல் ஆட்களோட பற்றாக்குறையும் எதிரில் ரஷ்யாவோட வீரர்கள் வந்து ரொம்ப அவுட் நம்பர் பண்ணுறாங்க. 1000 வீரர்கள் இருந்தாங்கன்னா அதுக்கு எதிராக 5000 வீரர்கள் இருக்காங்க. ரேஷியோ இந்த மாதிரி இருக்கப்போ உக்ரைனால அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியல. ஸோ இது எல்லாமே சேர்த்து வச்சு உக்ரைனோட ஒரு பெரிய டவுன்ஃபாலை இந்த இடத்துல கர்ஸ்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் ரியாலிட்டி, இதுதான் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இது வந்து எத்தனை பேர் வந்து உண்மையிலே கர்ஸ்கில் என்ன நடந்திருக்குன்றதை தேடுறீங்க, இல்லை அது சம்மந்தப்பட்ட செய்திகளை பார்க்குறீங்கன்னு தெரியல. உண்மையிலே வந்து கர்ஸ்கோட கவுண்டர் ஆஃபீஸில் என்ன நடந்துட்டு இருக்கிறத உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்னோட வேலை. இதுதான் நடந்துட்டு இருக்கு ரியாலிட்டியில். நீங்கள் வேணால் பாருங்கள். ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு 550 ஸ்கொயர் கிலோமீட்டர் இன்னொரு வாரத்தில் ஒரு 400 450 அந்த மாதிரி குறையும். அப்படி இல்லையா, இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு முன்னாடி உக்ரைனோட அதிபர் அந்த பகுதிகளை விட்டு அவரோட ஃபோர்ஸஸை வித்ட்ரா பண்ணாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து உக்ரைனுக்கு ஒரு செக்மேட் கண்டிஷனே சொல்லலாம். அதை விட்டு வெளியில் வந்தாலும் அவங்களுக்கு அசிங்கம் இல்லை. அதை வந்து நான் டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய வீரர்களை இந்த இடத்துக்கு அனுப்புறேன்னு பண்ணால் இதை விட ரேப்பிடாக அந்த ஃப்ரண்ட் கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ ஒரு பெரிய ட்ரபிளில் உக்ரைன் சிக்கியிருக்கானே சொல்லலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.